சிறியொரு விளம்பர இடைவெளியை தொடர்ந்து இணைந்திருக்கிறோம். தொடர்ச்சியாக நிகழ்ச்சியில் இன்றைய பத்திரிகைகளின் செய்திகளின் மேற்பார்வையோடு இணைந்திருக்கலாம். முதலில் ஈழநாட்டு பத்திரிகை. ஈழநாட்டு பத்திரிகையின் இன்றைய பிரதான செய்தியாக, மீனவர்கள் பிரச்சினைக்கு மனிதாபிமானமாக தீர்வு, இந்தியா இலங்கை கூட்டறிக்கை. மீனவர்கள் விவகாரத்தை மனிதாபிமான முறையில் தீர்க்க வேண்டியதன் அவசியத்தை பிரதமர் நரேந்திர மோடி, ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க ஆகியோர் ஒப்புக்கொண்டார். ஆக்ரோஷமான நடத்தை அல்லது வன்முறையை தவிர்ப்பதற்கு நடவடிக்கை எடுக்க வேண்டியதன் அவசியத்தை அவர்கள் வலியுறுத்தினர் என்று இந்திய இலங்கை கூட்டறியில் கூட்டறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது என்றவாறு இன்றைய ஈழநாட்டு பத்திரிகையின் பிரதான செய்தி காணப்படுகிறது. ஏனைய செய்திகளாக, இந்தியாவின் தேசிய பாதுகாப்பிற்கு பாதிப்பை ஏற்படுத்த அனுமதியேன் ஜனாதிபதி அனுர மோடியிடம் உறுதி என்ற புகைப்படம் தாங்கிய செய்தியோடு, ஜெய்சங்கர் நிர்மலா டோவால் புதுடில்லியில் அனுரவுடன் பேச்சு, முதலீட்டு வாய்ப்புகள் குறித்து ஆராய்ச்சி என்றவாறும் செய்திகள் பிரசுரிக்கப்பட்டுள்ளது. இலங்கையில் இன ஐக்கியத்திற்கு மாகாண சபைகள் மிக அவசியம், அனுரவிடம் எடுத்துரைத்த இந்தியா என்றவாறும் செய்திகள் காணப்படுகிறது. கட்டமிடப்பட்ட செய்திகளாக, பஸ்ஸில் பயணித்த முதியவர் திடீரென சுகவீனமுற்று சாவு. தனியார் பஸ்ஸில் சுழிபுரத்திலிருந்து யாழ்ப்பாணம் நோக்கி பயணித்த பயணி ஒருவர் வாயிலிருந்து நுரை வெளிவந்த நிலையில் திடீரென உயிரிழந்துள்ளார். சுழிபுரம் மேற்கு சுழிபுர பகுதியைச் சேர்ந்த இளையதம்பி சிவசுப்பிரமணியம் என்பவரே இவ்வாறு உயிரிழந்துள்ளார் என்றவாறு இந்த செய்தி பிரசுரிக்கப்பட்டுள்ளது. இலங்கை இந்திய ரூபாவில் வர்த்தகம், மோடி அனுரகுமார நேற்று ஆலோசனை. எண்பத்தைந்து பேருக்கு எலிக்காய்ச்சல். யாழ் மாவட்டத்தில் எலிக்காய்ச்சலினால் எண்பத்தைந்து பேர் இதுவரை பாதிக்கப்பட்டுள்ளனர் என யாழ் பிராந்திய சுகாதார சேவைகள் பணிப்பாளர் வைத்திய கலாநிதி ஆறுமுகம் கேதீஸ்வரன் தெரிவித்தார். கட்டமிடப்பட்ட செய்தியாக, வவுனியாவிலும் எலிக்காய்ச்சல். வவுனியாவில் எலிக்காய்ச்சல் தொற்றுக்குள்ளாகி சிகிச்சை பெற்று வந்தவர்கள் மேலதிக சிகிச்சைக்காக யாழ் போதனா வைத்தியசாலைக்கு நேற்று மாற்றப்பட்டுள்ளார் என்றவாறு இந்த செய்தி காணப்படுகிறது. தொடர்ச்சியாக ஈழநாட்டு பத்திரிகையின் உட்பக்க செய்திகளாக, பண்டோரா பேப்பர் சர்ச்சை, சர்வதேச போலீசாரின் உதவியை நாடும் சிஐடி. பண்டோரா பேப்பர்ஸ் தகவல் வெளிப்படுத்தல் அறிக்கையில் இடம்பெற்றுள்ள இலங்கையர் குழுவின் சொத்துக்கள் தொடர்பில் விசாரணை நடத்த சர்வதேச போலீசாரின் உதவியை நாட உள்ளதாக குற்றப்புலனாய்வு போலீஸ் தெரிவித்தனர். வவுனியாவில் மரம் முறிந்து விழுந்ததில் அரச விடுதி வர்த்தக நிலையம் சேதம் என்ற புகைப்படம் தாங்கிய செய்தியோடு ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கு ராஷ்டிரபதி பவனில் சம்பிரதாய வரவேற்பு என்றவாறு புகைப்படம் தாங்கிய செய்தியும் பிரசுரிக்கப்பட்டுள்ளது.
கட்டமிடப்பட்ட செய்திகளாக இலங்கைக்கு வருகை தருகிறது சீன கடற்படை மருத்துவ கப்பல், இராணுவ ஊடக பிரிவிற்கு புதிய பணிப்பாளர் நியமனம், மின்சார வேலி தாக்கி இளைஞர் பலி என்றவாறும் செய்திகள் காணப்படுகிறது. ஈழநாடு முகவர் காலமானார். ஈழநாடு பத்திரிகையின் நெல்லியடி முகவர்களில் ஒருவரான மாடர்ன் ஸ்டோர் உரிமையாளரான சத்யா பிள்ளை அன்டன் செல்வராசா கடந்த சனிக்கிழமை காலமானார் என்ற செய்தியோடு போலீஸ் ஊடக பேச்சாளர் புத்திக்க மனதுங்க பதவி ஏற்பும் என்றவாறு செய்திகள் பிரசுரிக்கப்பட்டுள்ளது. காவோலை மேலே கற்கள் போட்டு யாழில் அமைக்கப்பட்டுள்ள காப்பெட் வீதி என்றவாறு புகைப்படம் தாங்கிய செய்தியோடு நவாலியில் மார்க்கண்டு சுவாமி குரு பூஜை விழா என்ற செய்திகளும் காணப்படுகிறது. இன்னொரு மொழியை கற்பதால் நாம் குறைந்துவிடப் போவதில்லை, வடமாகாண ஆளுநர் வேதநாயகன் தெரிவிப்பு. இன்னொரு மொழியை கற்பதால் நாம் குறைந்துவிடப் போவதில்லை, மாறாக நாம் வளர்வோம். எமது துறனை ஆற்றலை வளர்த்து கொள்ள இன்னொரு மொழியை கற்பது அவசியமானது என்று வேதநாயகன் வலியுறுத்தினார் என்று இந்த செய்தி காணப்படுகிறது. திருநெல்வேலியில் யுசிமாஸ் மாணவர்கள் உலக கிண்ண போட்டியில் சாதனை என்ற புகைப்படம் தாங்கிய செய்தியோடு எனது கல்வி தகமையை குறித்து சவால் விடுவதற்கு நான் பதிலளிப்பேன் கூறுகிறார் நாமல் ராஜபக்ஷ. எனது கல்வி தகமை தொடர்பில் பலர் கேள்வி எழுப்பியுள்ளார்கள். கடந்த காலங்களிலும் இவ்வாறு குற்றம் சாட்டப்பட்டது. நான் முறையாகவே கல்வி தகமையை பெற்றுக் கொண்டுள்ளேன். சமூக வலைதளங்களில் விமர்சனங்களை முன்வைப்பவர்கள் முறையான வகையில் எனது கல்வி தகமையை சவாலுக்குட்படுத்தினால் அதற்கு சிறந்த முறையில் ஆவணங்களுடன் பதிலளிப்பேன் என பொதுஜன பெரமுனவின் பாராளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ச தெரிவித்தார் என்றவாறு இந்த செய்தி காணப்படுகிறது. கட்டமிடப்பட்ட செய்திகளாக மின் கட்டண திருத்தம் யோசனை இன்று முதல், பெலியத்தை ரயில் நிலைய விபத்து, மூன்று ஊழியர்கள் பணியிடை நிறுத்தம், கட்டுப்பாட்டு விலைகளை மீறிய வர்த்தகர்களுக்கு எதிராக வழக்கு, அரிசி விலை கட்டுப்பாடு தொடர்பான சோதனை நடவடிக்கைகளால் இதுவரை முன்னூறுக்கும் மேற்பட்ட வர்த்தகர்கள் சட்டத்தின் கீழ் சிக்கியதாக நுகர்வோர் சேவை அதிகார சபை தெரிவித்துள்ளது. அடையாளம் தெரியாத சடலம் கொள்ளுப்பிட்டியில் நேற்று மீட்பு. கொழும்பு கொள்ளுப்பிட்டியில் அமைந்துள்ள கட்டடம் ஒன்றில் அடையாளம் தெரியாத சடலம் ஒன்று கண்டெடுக்கப்பட்டது. கட்டடத்தின் தாழ்வாரத்தில் சடலம் கண்டெடுக்கப்பட்டதால் போலீசார் தெரிவித்தனர். உயிரிழந்த நபர் அறுபத்தைந்து முதல் எழுபது வயதிற்கு இடைப்பட்டவராகவும் ஐந்து அடி எட்டு அங்குல உயரம் கொண்டவராகவும் இருக்கலாம் என கருதப்படுகிறது. சடலம் கொழும்பு தேசிய வைத்தியசாலையில் வைக்கப்பட்டுள்ளதுடன் கொள்ளுப்பிட்டி போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர் என்றவாறும் இந்த செய்தி காணப்படுகிறது. கோழி இறைச்சி விலை உயரலாம். எதிர்வரும் பண்டிகை காலத்தில் கோழி இறைச்சியின் விலை மேலும் அதிகரிக்கலாம் என வியாபாரிகள் தெரிவிக்கின்றனர். தற்போது சந்தையில் ஒரு கிலோகிராம் கோழி இறைச்சியின் விலை தொள்ளாயிரம் ரூபாய் முதல் ஆயிரத்தி இருநூறு ரூபாய் வரை உள்ளது. இருப்பினும் எதிர்வரும் நாட்களில் கோழி இறைச்சியின் விலை மேலும் அதிகரிக்க வாய்ப்புள்ளதாக வியாபாரிகள் குறிப்பிட்டுள்ளனர் என்ற செய்தியோடு பண்டிகை காலத்தில் முட்டை விலை மாற்றம்.
எதிர்வரும் பண்டிகை காலத்திற்காக முட்டை ஒன்றின் சில்லறை விலையில் முப்பது முதல் முப்பத்தைந்து ரூபாய் வரை விற்பனை செய்ய தீர்மானிக்கப்பட்டுள்ளதாக அகில இலங்கை முட்டை வர்த்தகர் சங்கம் தெரிவித்துள்ளது. சராசரியாக ஐம்பது கிராமுக்கு குறைவான எடையுள்ள முட்டை ரூபாய் முப்பது முதல் முப்பத்தி இரண்டு ரூபாய் வரை விலை கொடுத்து வாங்கலாம் என அந்த சங்கத்தின் தலைவர் அன்டன் அப்புஹாமி தெரிவித்துள்ளார். ஐம்பத்தைந்து கிராம் கிராமுக்கு மேல் உள்ள பெரிய முட்டையை முப்பத்தி மூன்று ரூபாய் முதல் முப்பத்தி ஐந்து ரூபாய் வரையில் வாங்க முடியும் என்றும் அவர் குறிப்பிட்டார். சந்தையில் பெரும்பாலும் இந்த விலைக்கே முட்டைகள் கிடைப்பதாகவும் முட்டைகளை இந்த விலைக்கு மேல் வாங்க வேண்டாம் எனவும் நுகர்வோர் நுகர்வோர்களை அவர் கேட்டுக்கொண்டுள்ளார் என்றவாறு இந்த செய்தி காணப்படுகிறது. சபாநாயகர் பதவி வகிக்க கலாநிதி தேவையில்லை, சமல் ராஜபக்ஷ கூறுகிறார் என்ற செய்தியோடு மஹிந்த ஆட்சியின் சர்ச்சைக்குரிய விமான சேவை குறித்து விசாரணை பிரதி அமைச்சர் ருவன் ஹொடித்துவ. மஹிந்த ராஜபக்ஷ ஆட்சி காலத்தில் ஆரம்பிக்கப்பட்ட சர்ச்சைக்குரிய விமான சேவையான மிஹின் லங்காவின் நிதி பொறுப்புகள் தொடர்பில் இந்த வாரம் கலந்துரையாடப்பட உள்ளதாக துறைமுகங்கள் மற்றும் சிவில் விமான சேவைகள் பிரதி அமைச்சர் ஜனித ருவன் ஹொடித்துவ தெரிவித்துள்ளார் என்ற செய்தியோடு ஐநூற்று நாற்பது கையடக்க தொலைபேசிகள் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலில் காலி சிறைச்சாலையில் பறிமுதல். தாயை கொலை செய்த மகன் உயிர் மாய்த்தார். தனிப்பட்ட தகராறு காரணமாக ஏற்பட்ட வாக்குவாதம் முற்றி தாயை கூரிய ஆயுதத்தால் தாக்கிக் கொன்ற மகன் தற்கொலை செய்து கொண்டுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். நேற்று முன்தினம் ஹொடகவெல பிசோகொடுவ பிரதேசத்தில் எண்பத்தி இரண்டு வயதுடைய பெண் ஒருவர் அவரது மகனால் இவ்வாறு கொல்லப்பட்டிருந்தார். பின்னர் மகன் அப்பகுதியிலிருந்து தப்பிச் சென்றதுடன் உடவலவ குருமடாய பிரதேசத்தில் உள்நாட்டில் தயாரிக்கப்பட்ட துப்பாக்கியால் தன்னைத்தானே சுட்டுக் கொண்டதாக பிரதேசவாசிகள் போலீஸ் நிலையத்திற்கு அறிவித்துள்ளனர். சந்தேக நபர் கல்பாய பல்லேபெத்த பிரதேசத்தில் வசித்து வந்த ஐம்பத்தி நான்கு வயதுடையவர் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஹொடகவெல போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர் என்றவாறு இந்த செய்தி காணப்படுகிறது. விபத்தில் சிறுமி உயிரிழப்பு. ஹெட்டம்பேயிலிருந்து கண்டி நோக்கி பயணித்த மோட்டார் சைக்கிள் ஒன்று கண்டி வில்லியம் ஹொபல்லாவ மாவத்தையில் நேற்று காலை சிறிய ரக லொரியொன்றுடன் மோதியதில் விபத்து ஏற்பட்டது. இந்த விபத்தில் மோட்டார் சைக்கிளில் பயணித்த மகள் சம்பவ இடத்திலேயே உயிரிழந்துள்ளதுடன் தந்தையும் காயமடைந்தார். பதினேழு வயதுடைய பாடசாலை மாணவி ஒருவரே உயிரிழந்துள்ளார். சிறுமியின் சடலம் கண்டி தேசிய வைத்தியசாலையில் வைக்கப்பட்டுள்ளது. சம்பவம் தொடர்பில் கண்டி போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டுள்ளனர் என்றவாறு இந்த செய்தி காணப்படுகிறது. அரிசி தட்டுப்பாட்டிற்கு அரசாங்கமே காரணம், கயந்த கருணாநி கருணாதிலக சுட்டிக்காட்டு. அரிசி மாஃபியாவை நிறுத்துவதாக கூறிக்கொண்டு ஆட்சிக்கு வந்த அரசாங்கம் அரிசி தட்டுப்பாட்டிற்கு காரணமாக உள்ளதாக எதிர்க்கட்சியின் பாராளுமன்ற உறுப்பினர் கயந்த கருணாதிலக தெரிவித்துள்ளார்.
இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதலாம் தவணை ஜனவரி இருபத்தி ஏழில் ஆரம்பம். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்கான பாடசாலை தவணை கால அட்டவணை தொடர்பான தகவல்கள் கல்வி அமைச்சு வெளியிட்டுள்ளது. இதற்கமைய முதலாம் தவணை மூன்று கட்டங்களின் கீழ் இடம்பெற்றுள்ளதாக அமைச்சு குறிப்பிட்டுள்ளது. எதிர்வரும் ஜனவரி மாதம் இருபத்தி ஏழாம் திகதி முதல் மார்ச் மாதம் பதினான்காம் திகதி வரை முதற்கட்டம் இடம்பெறும். ஏப்ரல் மாதம் முதல் திகதி முதல் பதினோராம் திகதி வரை இரண்டாம் கட்ட இடம்பெறும். ஏப்ரல் மாதம் இருபத்தி ஓராம் திகதி முதல் மே மாதம் ஒன்பதாம் திகதி வரை முதலாம் தவணையின் மூன்றாம் கட்ட கல்வி செயற்பாடுகள் இடம்பெறும் என கல்வி அமைச்சு அறிவித்துள்ளதாக இந்த செய்தி காணப்படுகிறது. வேலைக்கு வெளிநாடு சென்றவர்களின் எண்ணிக்கை மூன்று லட்சத்தை தாண்டியது. புத்தளத்தில் உப்பு உற்பத்தியில் பாதிப்பு என்றவாறும் செய்திகள் பிரசுரிக்கப்பட்டுள்ளது. ஈழநாட்டு பத்திரிகையின் உலக செய்திகளாக உக்ரைனை உருக்குலைக்கும் ரஷ்யா மின் கட்டமைப்பு மீது கடும் தாக்குதல். மின் உற்பத்தி கட்டமைப்பை இலக்கு வைத்து உக்ரைன் மீது ரஷ்யா ராணுவம் மிகப்பெரிய அளவில் வான்வழி தாக்குதலை நடாத்தியுள்ளது என்ற செய்திகளோடு மயோட்டோ தீவை தாக்கிய புயல் பதினோரு பேர் பலி, இருநூறு பேர் படுகாயம். ஜனாதிபதி பதவி நீக்கம் தீர்மானம் நிறைவேற்றம். தென்கொரிய பாராளுமன்றத்தில் எதிர்க்கட்சி ஆதிக்கம் என்றவாறு புகைப்படம் தாங்கிய செய்தியோடு கட்டமிடப்பட்ட செய்திகளாக ட்ரம்புக்கு பதினைந்து மில்லியன் அமெரிக்க டாலர் நட்டஈடு. திருவிழாவில் குண்டுவெடிப்பு, மூன்று பேர் பலி, ஐம்பது பேர் படுகாயம். தாய்லாந்தில் நடந்த திருவிழாவின் போது திடீரென குண்டுவெடித்ததில் மூவர் பலியாகினர், ஐம்பதுக்கும் மேற்பட்டோர் படுகாயம் அடைந்தனர் என்றவாறு இந்த செய்தி காணப்படுகிறது. பிரபல தபேலா கலைஞர் ஜாகிர் உசேன் காலமானார் என்றவாறும் செய்திகள் காணப்படுகிறது. ஏஐ எம்மை அடிமையாக்கும் செயற்கை நுண்ணறிவு தொழில்நுட்பம் நம் கட்டுப்பாட்டில் இருந்து விலகி நம்மை அதன் அடிமையாக்கும் என வரலாற்றுத்துறை பேராசிரியரும் எழுத்தாளருமான யுவால் நோவோ ஹராரி தெரிவித்தார் என்றவாறும் உலக செய்திகள் காணப்படுகிறது. தொடர்ச்சியாக வெளிநாட்டு பத்திரிகையின் விளையாட்டு செய்திகளாக மூன்றாவது டெஸ்ட் முதல் இன்னிங்ஸில் ஆஸ்திரேலியாவில் நானூற்றி நாற்பத்தி ஐந்து ஓட்டங்கள் குவிப்பு, ஐம்பத்தோரு ஓட்டங்களுக்கு நான்கு விக்கெட் இழந்து இந்தியா தடுமாற்றம். மகளிர் ஜூனியர் ஹாக்கி சாம்பியனானது இந்தியா அணி என்ற புகைப்படம் தாங்கிய செய்தியோடு கபில் தேவ் சாதனையை முறியடித்தார் பும்ரா. சாம்பியன் பட்டம் வென்ற இந்திய வீராங்கனைகளுக்கு தலா இரண்டு லட்சம் ரூபாய் பரிசு. நாற்பத்தி ஒன்பது ஓட்டங்கள் வித்தியாசத்தில் இந்திய அணி அசத்தல் வெற்றி. இந்தியாவில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் உலக தடகள போட்டி என்றவாறு விளையாட்டு செய்திகள் காணப்படுகிறது. தொடர்ச்சியாக வெளிநாட்டு பத்திரிகையின் இறுதிப்பக்க செய்திகளாக வடக்கில் உள்ள தொல்லியல் மையங்களில் உரிமை குறித்து தொடர்ந்தும் இழுபறி நிலை. வடக்கு மாகாணத்தில் அடையாளம் காணப்பட்ட நானூற்றி எழுபத்தி ஒன்பது தொல் தொல்பொருள் தளங்களில் இருநூற்றி ஐம்பத்தி இரண்டு இடங்களின் உரிமை இன்னும் தீர்க்கப்படாமல் உள்ளதாக தேசிய கணக்காய்வு அலுவலகத்தின் அண்மைய அறிக்கையின்படி தெரிவிக்கப்பட்டுள்ளதாக இந்த செய்தி காணப்படுகிறது.
கட்டமிடப்பட்ட செய்திகளாக இருநூற்றி இருபத்தைந்து பாராளுமன்ற உறுப்பினர்களின் தகமை கோரும் ஆஷு மாரசிங்க, நீதி அமைச்சர் ஹர்ஷன சிஐடியில் முறைப்பாடு என்ற செய்தியோடு அர்ச்சுனாவிற்கு நேற்று எச்சரிக்கையுடன் பிணை. யாழ்ப்பாண போதனா வைத்தியசாலைக்குள் புகுந்து குழப்பம் விளைவித்தனர் என்ற குற்றச்சாட்டில் பாராளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ச்சுனா கடுமையாக எச்சரிக்கப்பட்டு பிணையில் விடுவிக்கப்பட்டுள்ளார். நேற்று அவரை யாழ்ப்பாணம் போலீசார் கைது செய்து யாழ்ப்பாண நீதவான் நீதிமன்றத்தில் முற்படுத்தினர். யாழ்ப்பாண போதனா வைத்தியசாலைக்குள் அத்துமீறி நுழைந்த வழக்கு தொடர்பான விசாரணை நேற்று யாழ்ப்பாணம் நீதவான் நீதிமன்றில் எடுத்துக் கொள்ளப்பட்ட போதே நீதிமன்ற பிணை வழங்கியது என்றவாறு இன்றைய ஈழநாட்டு பத்திரிகையின் செய்திகள் காணப்படுகிறது. தொடர்ச்சியாக வலம்புரி நாதி நாளிதழின் செய்திகளோடு இணைந்திருக்கலாம்.
வலம்புரி நாளிதழ் இன்றைக்கு தாங்கி இருக்கக்கூடிய பிரதான தலைப்பு செய்தியாக தமிழர்களின் அபிலாஷைகளை இலங்கை நிறைவேற்றும் என நம்புகின்றோம், அனுர முன்னிலையில் ஊடகங்களிடம் மோடி என்ற செய்தியோடு புலர்ந்திருக்கிறது. மாகாண சபை தேர்தலை நடாத்த வேண்டும், அரசியலமைப்பை முழுமையாக அமுலாக்க வேண்டும், யாழ் பல்கலைக்கழக கிழக்கு பல்கலைக்கழக பல்கலைக்கழகத்தை சேர்ந்த இருநூறு மாணவர்களுக்கு மாதாந்த புலமை பரிசில் என அந்த செய்தி தொடர்ந்து செல்கிறது. தொடர்ச்சியாக கட்டமிடப்பட்ட செய்திகளாக இலங்கை வாருங்கள் மோடிக்கு அனுர நேரில் அழைப்பு என்ற செய்தியும், யாழில் பேருந்தில் பயணித்தவர் சடலமாக மீட்பு என்ற செய்தியும் காணப்படுகிறது. தொடர்ச்சியாக முற்பக்க செய்திகளுக்குள் இந்தியாவின் பாதுகாப்பை பாதிக்கும் வகையில் இலங்கை மண் பயன்படுத்தப்படாது, மோ மோடியிடம் ஜனாதிபதி அனுர உறுதி. இந்தியாவின் இந்தியாவின் பாதுகாப்புக்கும் பிராந்தியத்தின் ஸ்திரத்தன்மைக்கும் பாதிப்பை ஏற்படுத்தும் வகையில் இலங்கை மண்ணை ஒருபோதும் பயன்படுத்த மாட்டோம் என ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்திருக்கிறார். யாழ் பெரிய விழானில் பேருந்து மோதியதில் குடும்பஸ்தர் உயிரிழப்பு என்ற செய்தியும், யாழைச் சேர்ந்த இளம் யுவதி இரணைமடு சந்தியில் கடத்தல், வேன் ஒன்றில் வந்த குழு அட்டகாசம் என்ற செய்தியும் காணப்படுகிறது. வேனில் வந்த இனம் தெரியாத குழுவினால் யாழைச் சேர்ந்த இளம் யுவதி ஒருவர் கிளிநொச்சி இரணைமடு சந்தியில் வைத்து கடத்தப்பட்டுள்ளார். கிளிநொச்சி போலீஸ் பிரிவுக்குட்பட்ட இரணைமடு சந்தி கனகாம்பிகை குளத்திற்கு முன்பாக நேற்று மாலை ஆறு மணி அளவில் இந்த சம்பவம் இடம்பெற்றிருக்கிறது. தலைமன்னார் ராமேஸ்வரம் இடையே பயணிகள் கப்பல் சேவை மோடி அனுர கலந்துரையாடலில் தீர்மானம் என்ற செய்தியும், கண்டியைச் சேர்ந்த குடும்பஸ்தர் முல்லை கொக்லாயில் அடித்து படுகொலை என்ற செய்தியும் காணப்படுகிறது. தொடர்ச்சியாக தெல்லிப்பளையில் சளிக்கு மருந்து எடுத்த பெண் மரணம், மாதிரி கொழும்புக்கு அனுப்பி வைப்பு என்ற செய்தியும் காணப்படுகிறது. வலம்புரி நாளினுடைய உட்பக்க செய்திகளுக்குள் அனுரவுக்கு அமோக வரவேற்பு. மூன்று நாட்கள் உத்தியோகபூர்வ விஜயமாக இந்தியா சென்றுள்ள ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்காவுக்கு நேற்று திங்கட்கிழமை புதுடில்லியில் அமைந்துள்ள ராஷ்டிரபதி பவனில் சம்பிரதாயபூர்வமாக வரவேற்பு அளிக்கப்பட்டது என்ற புகைப்படம் தாங்கிய செய்தி காணப்படுகிறது. கல்வி தகமையில் மோசடி, நாமல் மீது முறைப்பாடு. பாராளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ச சட்டம் தொடர்பான தனது உயர்நிலை கல்வி தகமை மோசடியான முறையில் பெற்றுக்கொண்டதாக குற்றப்புலனாய்வு திணைக்களத்தில் முறைப்பாடு ஒன்று பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. லஞ்சம் ஊழல் தொடர்பான அதிகார சபையின் தலைவர் ஜமுனி கமந்த துசாரணவினால் நேற்று குற்றப்புலனாய்வு திணைக்களத்தில் மேற்படி முறைப்பாடு பதிவு செய்யப்பட்டுள்ளது. இது தொடர்பில் கருப்பு கருத்து தெரிவித்த ஜமுனி கமந்த, பரீட்சை தினத்தன்று நாமல் ராஜபக்ச மோசடி நடவடிக்கையில் ஈடுபட்டதாக அன்றைய தினம் அவருடன் பரீட்சைக்கு தோற்றிய இளைஞர் ஒருவர் முறைப்பாட்டை பதிவு செய்துள்ளார். குறித்த இளைஞர் அன்றைய தினம் பரீட்சை கடமையில் இருந்து இருந்த மண்டப தலைவர், சட்டக்கல்லூரி அதிபர், பதிவாளர் உள்ளிட்ட பொறுப்பு வாய்ந்த அதிகாரிகளிடம் முறைப்பாடு செய்துள்ளார். அவர்கள் முறைப்பாட்டை ஏற்றுக்கொண்டார்கள் என்று அந்த செய்தி காணப்படுகிறது. தொடர்ச்சியாக வலம்புரியினுடைய விளையாட்டு செய்திகளுக்குள் ஏழு ரன்கள் வித்தியாசத்தில் பங்களாதேஷ் வெற்றி என்ற செய்தியும், சஹிப் பந்து வீச தடை என்ற செய்தியும் காணப்படுகிறது. தொடர்ச்சியாக கனேடிய அமைச்சரை சந்தித்தார் குகதாசன் எம்பி என்ற புகைப்படம் தாங்கிய செய்தியும், மாகாண முகாமைத்துவ சேவை உத்தியோகத்தர் போட்டி பரீட்சை வடக்கு மாகாண பொதுச் சேவையின் மாகாண முகாமைத்துவ சேவை உத்தியோகத்தர் சேவை தரம் மூன்று பதவிக்கு ஆட்சேர்ப்பு செய்வதற்கான மட்டுப்படுத்தப்பட்ட போட்டி பரீட்சை இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு எதிர்வரும் இருபத்தி ரெண்டாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை வடக்கு மாகாணத்தின் யாழ்ப்பாணம், மன்னார், கிளிநொச்சி, வவுனியா ஆகிய நான்கு மாவட்டங்களிலும் நடாத்த தீர்மானிக்கப்பட்டிருக்கிறது என்று அந்த செய்தி தொடர்ந்து செல்கிறது. தொடர்ச்சியாக உள்நாட்டு செய்திகளுக்குள் புதிய சபாநாயகராக கலாநிதி ஜகத் விக்ரமரத்ன அனுர அரட்சி அனுர அனுர அரசு கட்சி தீர்மானம் என்ற செய்தியும் காணப்படுகிறது. மருந்து இறக்குமதியில் சரிவு என்ற செய்தியும் காணப்படுகிறது. தொடர்ச்சியாக வெளிநாட்டு செய்திகளுக்குள் மயோட்டாவை புரட்டி போட்ட சிடோ சூறாவளி, இதுவரை பதினோரு பேர் உயிரிழப்பு, மேலும் அதிகரிக்கும் என அச்சம், சுமார் ஆயிரம் பேர் வரை காயம், மீட்பு பணிகள் தீவிரம் என்ற செய்தி காணப்படுகிறது. பிரான்ஸ் நாட்டின் மயோட்டா பகுதியில் வீசிய சிடோ சூறாவளியால் பதினோரு பேர் உயிரிழந்துள்ளதுடன் ஆயிரக்கணக்கானோர் காயமடைந்திருக்கிறார்கள் என்று புகைப்படம் தாங்கிய செய்தி காணப்படுகிறது. பிரபல தபேலா இசைக்கலைஞர் ஜஹீர் ஹுசைன் காலமானார் என்ற செய்தியும், கருங்கடலில் பிளவடைந்த எண்ணெய் கப்பல்கள் ரஷ்யாவிற்கு பேரிழப்பு என்ற செய்தியும் காணப்படுகிறது. தொடர்ச்சியாக சிரியாவை சரமாரியாக தாக்கிய இஸ்ரேல் என்ற செய்தியும், பிரான்சின் கோர்சிகா தீவுக்கு போப் விஜயம் என்ற செய்தியும் காணப்படுகிறது. தொடர்ச்சியாக உள்நாட்டு செய்திகளுக்குள் பண்டிகை காலத்தில் முட்டை விலையில் மாற்றம். எதிர்வரும் பண்டிகை காலத்தில் முட்டையொன்றின் சில்லறை விலையில் முப்பது முதல் முப்பத்தைந்து ரூபாய்க்கு விற்பனை செய்ய தீர்மானிக்கப்பட்டுள்ளதாக அகில இலங்கை முட்டை வர்த்தக சங்கம் தெரிவித்திருக்கிறது என்ற செய்தியும், கோழி இறைச்சியின் விலை மேலும் அதிகரிக்க வாய்ப்பு, எதிர்வரும் பண்டிகை காலத்தில் கோழி இறைச்சியின் விலை மேலும் அதிகரிக்கலாம் என வியாபாரிகள் தெரிவித்திருக்கிறார்கள். தற்போது சந்தையில் ஒரு கிலோகிராம் கோழி இறைச்சியின் விலை தொள்ளாயிரம் முதல் ஆயிரத்தி இருநூறு ரூபாய் வரை உள்ளது. இருப்பினும் எதிர்வரும் நாட்களில் கோழி இறைச்சியின் விலை மேலும் அதிகரிக்க வாய்ப்புள்ளதாக வியாபாரிகள் குறிப்பிட்டிருக்கிறார்கள். அறுவடைக்கு தயாராக இருந்த பப்பாசி பயிர்ச்செய்கை பாதிப்பு என்ற செய்தியும், கிளிநொச்சி ஏ நைன் வீதியில் விபத்து, இருவர் படுகாயம் என்ற செய்தியும் காணப்படுகிறது. தொடர்ச்சியாக வலம்புரி நாளுடைய ஆசிரியர் தலையங்கமாக இந்தியாவின் முக்கியத்துவத்தை இனியேனும் புரிந்து கொள்ளுங்கள் என்ற தலைப்பில் ஆசிரியர் தலையங்கம் காணப்படுகிறது. அமைச்சர் ஹர்ஷனவின் கல கல்வித்தகமை தொடர்பில் பிழையான தரவுகள், குற்றப்புலனாய்வு திணைக்களத்தில் முறைப்பாடு. நீதி அமைச்சர் ஹர்ஷன நாணயக்கார தனது கல்வி தகமை தொடர்பில் பிழையான தரவுகள் பாராளுமன்ற தரவுத்தளத்தில் பதிவு செய்யப்பட்டது தொடர்பில் விசாரணை நடத்துமாறு குற்றப்புலனாய்வு திணைக்களத்தால் நேற்று முறைப்பாடு செய்யப்பட்டுள்ளது. இது தொடர்பில் ஊடகங்களிடம் கருத்து வெளியிட்ட நீதி அமைச்சர், நான் ஒரு சட்டத்தரணி, இருபத்தைந்து வருடங்கள் அத்துறையில் இருக்கிறேன். எனவே எனது பெயருக்கு முன்னால் நான் ஒருபோதும் கலாநிதி பட்டத்தை பயன்படுத்தியது கிடையாது. எனது பெயருக்கு முன்னால் கலாநிதி பட்டம் பயன்படுத்தப்பட்டமை தொடர்பில் பாராளுமன்ற தகவல் திணைக்களம் மன்னிப்பு கோரியுள்ளது. எனினும் எனது பெயருக்கு களங்கம் ஏற்படுத்தும் விதத்தில் தவறான தகவல் உள்ளடக்கப்பட்டதா என்பது பற்றி விசாரிக்குமாறு கோரியே முறைப்பாடு செய்துள்ளேன் என்கிறார். ஜனாதிபதி அன்பளிப்பு சமூக ஊடகங்களில் பரவும் போலியான செய்திகள் என்ற செய்தி. ஜனாதிபதி அன்பளிப்பு எனும் பெயரில் அரசாங்கத்திடம் உதவி வேலை திட்டம் தொடர்பில் போலீஸ் செய்தி ஒன்று தற்போது சமூக வாய் ஊடகங்கள் வாயிலாக பரவி வருவதாக அவதானிக்கப்பட்டுள்ளது என்று அந்த செய்தி தொடர்ந்து செல்கிறது. மது அருந்திவிட்டு பேருந்தை செலுத்திய சாரதி போலீசாரால் கைது என்ற செய்தியும், மின்சார வேலியில் சிக்கிய இளைஞன் பலி என்ற செய்தியும் காணப்படுகிறது. தொடர்ச்சியாக வவுனியாவில் எலிக்காய்ச்சல் தொற்றுக்குள்ளானவர் யாழ் போதனாவுக்கு மாற்றம். வவுனியாவில் எலிக்காய்ச்சல் தொற்றுக்குள்ளாகி சிகிச்சை பெற்று வந்தவர் மேலதிக சிகிச்சைக்காக யாழ் போதனா வைத்தியசாலைக்கு மாற்றப்பட்டிருக்கிறார் என்று அந்த செய்தி காணப்படுகிறது. மயக்க மருந்து கொடுத்து முச்சக்கர வண்டி திருட்டு, வவுனியாவில் சம்பவம், ஒருவர் கைது என்ற செய்தியும் காணப்படுகிறது. இறுதியாக விளம்பரினாலுடைய இறுதிப்பக்க செய்திகளாக அர்ச்சுனா எம்பிக்கு நீதிமன்றால் பிணை. யாழ்ப்பாண போதனா வைத்தியசாலைக்குள் அத்துமீறி நுழைந்தமை தொடர்பிலான வழக்கில் பாராளுமன்ற உறுப்பினர் மருத்துவர் அர்ச்சுனா ராமநாதன் மற்றும் சட்டத்தரணி என் கௌசல்யா ஆகியோரை தலா ஒரு லட்சம் ரூபாய் பெறுமதியான ஆள் பிணையில் செல்ல யாழ் நீதவான் நீதிமன்றம் அனுமதித்துள்ளது. யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலைக்குள் கடந்த வாரம் பாராளுமன்ற உறுப்பினர் மருத்துவர் அர்ச்சுனா மற்றும் சட்டத்தரணி என் கௌசல்யா ஆகியோர் அத்துமீறி நுழைந்து வைத்தியர்களின் கடமைக்கு இடையூறு விளைவித்ததாக வைத்தியசாலை பணிப்பாளர் த சத்தியமூர்த்தி யாழ்ப்பாணம் போலீசில் முறைப்பாடு செய்திருந்தார். முறைப்பாட்டின் பிரகாரம் விசாரணைகளை முன்னெடுத்த போலீசார் நீதிமன்றில் வழக்கு தொடுத்தனர். குறித்த வழக்கு நேற்று திங்கட்கிழமை யாழ் நீதவான் நீதிமன்றில் விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்ட போது குற்றம் சாட்டப்பட்ட மருத்துவர் மற்றும் சட்டத்தரணி ஆகிய இருவரும் மன்றில் முன்னிலையாகி இருந்தனர். அதனைத் தொடர்ந்து நடைபெற்ற வழக்கு விசாரணையின் போது வைத்தியசாலைக்குள் பணிப்பாளரின் அனுமதியின்றி அத்துமீறி நுழைதல், முறைப்பாட்டாளருக்கு இடையூறு விளைவித்தல் போன்ற செயற்பாடுகளில் ஈடுபடக்கூடாது என சந்தேக நபர்களுக்கு அறிவுறுத்திய நீதவான் சந்தேக நபர்களை தலா ஒரு லட்சம் ரூபாய் பெறுமதியான ஆழ்பிணையில் செல்ல அனுமதித்தார். எலிக்காய்ச்சல் காரணமாக யாழில் எண்பத்தி ஐந்து பேர் பாதிப்பு என்ற செய்தியும் இதுதான் வலம்புரியினுடைய இன்றைய செய்திகளாக இருக்கிறது. தொடர்ச்சியாக உதய நாளிதழோடு இணைந்திருப்போம்.
உதய நாளிதழின் இன்றைய பிரதான செய்தியாக தமிழர்களின் விருப்பத்தை அனுர அரசு நிறைவேற்றும் இந்திய பிரதமர் மோடி நம்பிக்கை, டிஜிட்டல் எரிசக்தி ஒத்துழைப்பு, மின்சார உற்பத்திக்கு திரவ எரிவாயு என்றவாறு இன்றைய உதயன் பத்திரிகையின் பிரதான செய்தி காணப்படுகிறது. இலங்கையில் உள்ள தமிழ் சமூகத்தின் விருப்பங்களை ஜனாதிபதி அனுர தலைமையிலான தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் நிறைவேற்றும் என்று இந்திய பிரதமர் மோடி நம்பிக்கை வெளியிட்டுள்ளார். ஏனைய செய்திகளாக பொருளாதார புதைகுழி மீட்டது இந்தியாதான், ஜனாதிபதி அனுர நன்றி தெரிவிப்பு, உறவுகள் தொடரும் என்று உறுதி என்றவாறும் செய்திகள் காணப்படுகிறது. கட்டமிடப்பட்ட செய்திகளாக ராமேஸ்வரம் தலைமன்னார் இடையே படகு சேவை, இந்தியாவிற்கு எதிராக இலங்கையை எவரும் பயன்படுத்த விடமாட்டேன், ஜனாதிபதி அனுர நேற்று திட்டவட்டம் இலங்கைக்கு வருமாறு மோடிக்கு அழைப்பு. இழுவை மடி படகுகள் மூலம் இந்திய மீனவர்கள் அத்துமீறல், பிரதமர் மோடியிடம் அனுர தெரிவிப்பு, இணக்கமான தீர் இணக்கமாக தீர்க்கவும் தீர்மானம். முன்னாள் ஜனாதிபதி ரணில் ஞாயிறன்று இந்தியா பயணம் என்றவாறு உதயன் பத்திரிகையின் முற்பக்க செய்திகள் காணப்படுகிறது. தொடர்ச்சியாக உட்பக்க செய்திகளாக புதிய சபாநாயகர் ஜஹத் விக்ர விக்ரமரத்ன பத்தாவது நாடாளுமன்றத்தின் புதிய சபாநாயகராக மருத்துவர் யஹத் விக்ரமரத்னவை முன்மொழிவதற்கு ஆளும் கட்சியான தேசிய மக்கள் சக்தி திட்டமிட்டுள்ளது.
ரிஸ்வி சாலியின் பதவியை பறிக்க திட்டமிடும் ஐக்கிய மக்கள் சக்தி என்ற செய்தியோடு சபாநாயகர் பதவிக்கு பட்டம் தேவையில்லை, முன்னாள் சபாநாயகர் சமல் தெரிவிப்பு. எந்த வழியில் அனுர அரசு விளக்கம் கேட்கிறார் நாமல் என்றவாறும் செய்திகள் இங்கே பிரசுரிக்கப்பட்டுள்ளது. தூசு தட்டப்படுகின்றது பண்டோரா பேப்பர்ஸ், இன்டர்போலை நாடுகிறது சிஐடி. பண்டோரா பேப்பர்ஸ் தகவல் வெளி வெளி வெளிப்படுத்தல் அறிக்கையில் இடம்பெற்றுள்ள இலங்கையர் குழுவின் சொத்துக்கள் தொடர்பில் விசாரணை நடத்த சர்வதேச போலீசாரின் உதவி நாடப்பட உள்ளது என்று குற்றப்புலனாய்வு பிரிவு போலீசார் தெரிவித்துள்ளனர். வரி நிலுவை செலுத்த இருபத்தி ஆறு வரை காலக்கெடு. இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று இருபத்தி நான்கு மதிப்பீட்டு வருடத்தின் வரி நிலுவை எதிர்வரும் இருபத்தி ஆறாம் திகதிக்கு முன்னர் செலுத்த வேண்டும் என்று உள்நாட்டு இறைவரி திணைக்களம் அறிவித்துள்ளது. இந்த திகதிக்கு முன்னர் வரி நிலுவையை செலுத்த தவறும் நபர்கள் மற்றும் நிறுவனங்களுக்கு எந்த நிவாரணமும் வழங்கப்படாது என திணைக்களத்தின் ஆணையாளர் சோபாலிக சந்திரசேகர தெரிவித்துள்ளார் என்றவாறு இந்த செய்தி காணப்படுகிறது. திருடர்களை கைது செய்ய உதவி கோரும் போலீசார் என்ற செய்திகளோடு மீனவர்கள் சந்தித்து பேசினால் பல பிரச்சனைகள் தீர்க்கப்படும், இந்திய துணை தூதுவர் தெரிவிப்பு. மெயோட்டியில் புயல் கோரம், ஆயிரம் பேர் வரை உயிரிழப்பு என்ற புகைப்படம் தாங்கிய செய்தியோடு தலைமன்னாரில் சிறுமி கொலை, தடுப்பிலிருந்து தப்பியவர் கைது. தலைமன்னார் ஊர்மனை கிராமத்தில் கடந்த பிப்ரவரி மாதம் பத்து வயது சிறுமியொருவர் பாலியல் துஷ்பிரயோகத்திற்கு உட்பட் உட்படுத்தப்பட்டு கொல்லப்பட்ட சம்பவத்துடன் தொடர்புடைய சந்தேக நபர் தடுப்பிலிருந்து தப்பிச் சென்ற நிலையில் அவர் ஆறு மாதங்களுக்கு பின்னர் மீண்டும் கைது செய்யப்பட்டுள்ளார் என்ற செய்தியோடு உள்ளூராட்சி சபை தேர்தல் வேட்புமனு நிராகரிப்புக்கான சட்ட திருத்தங்கள் விரைவில் என்றவாறும் செய்திகள் பிரசுரிக்கப்பட்டுள்ளது. முதியோருக்கான கொடுப்பனவு. தென்மராட்சி பிரதேச முதியோர்களுக்கான நவம்பர் டிசம்பர் மாதங்களுக்குரிய கொடுப்பனவுகள் நேற்று திங்கட்கிழமை தொடக்கம் அந்தந்த அஞ்சல் அலுவலகங்களில் விநியோகிக்கப்பட்டு வருகிறது. கொடுப்பனவை எதிர்வரும் இருபதாம் திகதி வெள்ளிக்கிழமைக்கு முன்னர் பெற்றுக்கொள்ள வேண்டும் என்றும் அறிவிக்கப்பட்டுள்ளது. இதேவேளை முதியவர் கொடுப்பனவுகள் பெற்று அஸ்வெசும நலன்புரி திட்டத்தில் இணைக்கப்பட்ட முதியவர்களுக்கான கொடுப்பனவு அந்தந்த வங்கிகளில் விநியோகிக்கப்படும் என்றும் அறிவிக்கப்பட்டுள்ளதாக இந்த செய்தி பிரசுரிக்கப்பட்டுள்ளது. கல்வி தகமை தொடர்பான கருத்தாடல் பெருமையே, நீதி அமைச்சர் தெரிவிப்பு. வலிகாமம் தென்மேற்கு பண்பாட்டு பெருவிழா என்ற செய்திகளோடு மயக்க மருந்து கொடுத்து ஓட்டோ ஓட்டியவர் கைது, அனுமதியின்றி மருத்துவமனைக்குள் நுழைய அர்ச்சுனா எம்பிக்கு தடை, கண்டிப்பான அறிவுறுத்தலுடன் பிணை வழங்கியது நீதிமன்றம் என்ற செய்தியோடு இறுதியாக பேருந்தில் பயணித்தவர் திடீரென மயங்கிச் சாவு என்று நாங்கள் ஏலவே பார்த்த செய்திகளும் இன்றைய உதயன் பத்திரிகையில் பிரசுரிக்கப்பட்டுள்ளது. தொடர்ச்சியாக தினக்குரல் பத்திரிகைகளின் செய்தியின் மேற்பார்வையோடு இணைந்திருக்கலாம்.
தினக்குரல் நாளிதழ் இன்றைக்கு தாங்கி இருக்கக்கூடிய பிரதான தலைப்பு செய்தியாக தமிழர்களின் அபிலாஷைகளை இலங்கை அரசு நிறைவேற்றும் அனுரவை சந்தித்த மோடி நம்பிக்கை. மாகாண சபைகளுக்கான தேர்தல் மிக விரைவில் நடக்கும். மீனவர் பிரச்சினைகள் மனிதாபிமான ரீதியில் அணுக முடிவு. ராமேஸ்வரம் தலைமன்னாரிடையே விரைவில் கப்பல் சேவை என்று அந்த செய்தி காணப்படுகிறது. காடாத்தி விட்டு வந்த பஸ் மோதி குடும்பஸ்தர் மரணம். இளவாலை பகுதியில் இடம்பெற்ற விபத்தில் குடும்பஸ்தர் ஒருவர் உயிரிழந்துடன் அவரது மகனான இளைஞர் ஒருவரும் படுகாயமடைந்திருக்கிறார் என்று அந்த கட்டமிடப்பட்ட செய்தி காணப்படுகிறது. இந்தியாவின் பாதுகாப்புக்கு பாதகமாக இலங்கையை பயன்படுத்த அனுமதியும் மோடியுடனான சந்திப்பில் ஜனாதிபதி அனுர உறுதியளிப்பு என்ற செய்தியும், பத்து வயது சிறுமி துஷ்பிரயோகத்தின் பின் கொலை, தடுப்பில் இருந்தவர் தப்பியோடி ஆறு மாதங்களின் பின் கைது என்ற செய்தியும் காணப்படுகிறது. யாழ்ப்பாணத்தை மிரட்டும் எலிக்காய்ச்சல், ஒரு நாளில் பதிமூன்று நோயாளர்கள், இரண்டாயிரம் பேருக்கு தடுப்பு மருந்து என்ற செய்தியும் காணப்படுகிறது. தொடர்ச்சியாக தினக்குரல் நாளிதனுடைய விளையாட்டு செய்திகளுக்குள் மனிதி லிமன்சா அதிரடி, இலங்கை மகளிர் வெற்றி என்ற செய்தியும், நுவரெலியாவை வீழ்த்தி எஃப்னா டைட்டன்ஸ் வெற்றி என்ற செய்தியும் காணப்படுகிறது. சஹீப் அல் ஹசனிற்கு சர்வதேச போட்டிகளில் பந்து வீசுவதற்கு தடை என்ற செய்தியும், பும்ரா மீது இனவரி பேச்சு, மன்னிப்பு கேட்ட வர்ணனையாளர் என்ற செய்தியும் தினக்குரலுடைய என்ற செய்திகளாக காணப்படுகிறது. தொடர்ச்சியாக இணைந்திருங்கள். சிறிய ஒரு விளம்பர இடைவேளைக்கு பிறகு மீண்டும் சந்திப்போம்.